அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஒரு முக்கியமான ஒரு அவேர்னஸ் வீடியோ. நம்ம வீட்டு பெண்களுக்கான ஒரு அவேர்னஸ் வீடியோன்னு சொல்லலாம். நம்மளை பெற்றவங்க, நம்ம கூட பிறந்தவங்க, நம்மளோடு வாழ்கிறவங்க, நாம் பெற்றெடுக்கிற பிள்ளைங்க எல்லாமே பெண்கள் இல்லாமல் குடும்பங்கள் வந்து நகரவே நகராது. ஸோ நம்ம எல்லா உறவுகளையும் பெண்கள் என்பவர்கள் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. உண்மையிலே வந்து நம்ம எல்லார் குடும்பத்துலேயும் நம்ம எடுத்துக்கலாம். இப்படிப்பட்ட பெண்களுக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள், திடீர் சம்பவங்கள் அந்த மாதிரி நிகழும்போது உண்மையிலே அந்த குடும்பமே வந்து திசை மாறி போகக்கூடிய சூழல் இருக்குது. நிறைய தற்கொலைக்கு நேரையும் நகர்த்தப்படுகிற சூழலும் இருக்கும் இருக்கும். ஸோ அதனால் முன்கூட்டியே நம்ம வந்து பெண்களுக்கான ஒரு அவேர்னஸை வந்து கொடுக்கக்கூடிய பொறுப்பு ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்மகன்களுக்கு உண்டு. இன்றைக்கி பெண்கள் என்பவர்கள் சீரியல்லையும் சினிமாவிலையும் திளைத்து போய் நிறைய இருக்காங்க. நம்ம எல்லாரையும் சொல்ல முடியாது. பெரும்பகுதியான பெண்கள் அதில் தான் வந்து நாட்டம் செலுத்துகிறவங்களா இருக்கிறாங்க. பார்க்கட்டும், பார்க்க வேணாம்னு நம்ம சொல்லலை. அதன் மத்தியிலையும் ஒரு முக்கியமான அவேர்னஸும் வந்து அவங்களுக்கு தேவைப்படுகிறது. இப்போ திடீர்னு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது நம்ம தன்னை தற்காத்து கொள்வதற்கு என்ன செய்வது அப்படிங்கிறதையும் அவங்க யோசிக்கக்கூடிய ஒரு தேவை இருக்குது. ரீசெண்டாக ஒரு சம்பவம் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் நடந்த ஒரு சம்பவம். அது ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆங்காங்கே பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள், குற்றங்கள், சிறுமிகளுக்கு எதிரான வன்கொடுமைகள் வந்து அரங்கேறி கொண்டே இருக்கிற தினமும் நம்ம செய்திகளில் பார்க்குறோம். அது பள்ளிகளில் நடக்குது, பொது வேலை பார்க்குற இடங்கள் நடக்குது, சாலைகளில் நடக்குது. பா இது நம்ம எந்த உலகத்தில் தான் இருக்கோம் அப்படின்னே தெரியல. அப்போ நம்ம அந்த குடும்பத்தோட நம்ம பெண்களோட வாழும்போது பயத்தோடு நம்ம இங்கே வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆகவே நம்ம வீட்டு பெண்களுக்கு நம்ம முக்கியமான அவேர்னஸை கடத்த வேண்டிய தேவை இருக்குது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு பெண்மணி, நாற்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி, அவங்க தன்னுடைய மகள் வீட்டுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அவங்க திருமணம் பண்ணி கொடுத்துருக்காங்க மகளை. அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு சாலையில் நிற்கிறாங்க. ஒரு இரவு நேரமாக இருக்குது, அந்தி பொழுது நேரம். அப்படி இருக்கும்போது ஒரு வாலிபர் வர்றாரு. என்ன இங்கே நிற்கிறீங்க அப்படிங்கும்போது, இந்த ஊருக்கு போகணும், நீங்கள் பைக்கில் ஏறுங்க, நான் கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைன்னு ஃபஸ்ட்டு அந்த பெண்மணி மறுக்கிறாங்க. இல்லை நீங்கள் ஏறுங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி பக்கத்து ஊர் தானே, நம்மளை சேஃபாக கொண்டு போய் இறக்கிடுவாங்கன்னு சொல்லி நான் அந்த பெண்மணி அந்த வாலிபருடைய பைக்கில் வந்து ஏறுறாங்க. சிறிய தூரம் வந்து கொஞ்சம் தூரம் போனோன்னா ஆளே இல்லாத, நடமாட்டம் இல்லாத ஒரு ஏரியாவில் திடீர்னு அந்த வண்டி திசை மாறுது. அப்போ அந்த பெண்மணி என்னப்பா அப்படி வேறு திசை நோக்கி நகர்த்திங்கும்போது அந்த வண்டிக்கு பின்னாடியே இன்னொரு வாலிபருடைய பைக் வந்திருக்கு. ஸோ அவர் பார்த்திங்கன்னா அவர் அந்த வாலிபருடைய நண்பர், ரெண்டு பேருமா சேர்ந்து அந்த பெண்மணியை பலாத்காரம் பண்ணுறதுக்கான முயற்சி பண்ணியிருக்காங்க. அவங்க கத்தி கூச்சல் போட்டு ஆளே இல்லாத ஏரியாவில் என்ன செய்ய முடியும், அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும்போது திடீர்னு அந்த மகள் வந்து என்னடா அம்மா என்ன வர்றேன்னு சொன்னாங்க, என்ன காணோம்னு சொல்லி அவங்க ஆள் வச்சு தேடும்போது அந்த பெண்மணி வந்து பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும்போது என்ன அப்படின்னு பார்த்தா இந்த சம்மந்தப்பட்ட நபர்கள் பக்கத்தூரை சேர்ந்தவர்கள் தெரிய வருது. காவல் நிலையத்தில் புகார் பதிவாகுது. காவல்துறை அவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஒருத்தருக்கு கை முறிவு, ஒருத்தருக்கு கால் முறிவு ஏற்படுது. இது வந்து இப்போ ரீசெண்டாக வந்த செய்திகளை நம்ம பார்த்த ஒரு சம்பவம். இந்த நேரத்தில் பெண்களுக்கு ஒரு முக்கியமான அவேர்னஸ் இருந்தால் கண்டிப்பாக அதை தப்பித்து கொள்வதற்குன்னு வாய்ப்பு இருக்குது. இப்போ டோல் ஃப்ரீ எண்களை வந்து நம்முடைய அரசாங்கம் அறிவிச்சிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு டோல் ஃப்ரீ எண் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் காவல்துறை அழைக்கணுமா, டக்குன்னு நீங்கள் ஒன் ஜீரோ ஜீரோ டபுள் ஜீரோக்கு அழைச்சி நீங்கள் டக்குன்னு கால் பண்ணிங்கன்னா காவல்துறையை நீங்கள் பிடிச்சிடலாம். தீயணைப்புத்துறைக்கு நீங்கள் அழைக்கிறீங்களா, ஒன் ஜீரோ ஒன்றுக்கு நீங்கள் அழைச்சிடலாம். அதே நம்ம வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்துறைக்கு அழைக்கிறீங்களா, ஒன் ஒன் ஜீரோ ஃபோருக்கு நீங்கள் அழைக்கலாம். அதே வந்து பார்த்திங்கன்னா ஆம்புலன்ஸுக்கு அழைக்க ஒன் ஜீரோ எயிட். இப்படி ஒவ்வொன்றுக்கும் இப்போ போக்குவரத்துறை அழைக்கிறீங்களா ஒன் ஃபோர் நைன். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு நம்ம மெமரியில் வச்சுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு டோல் ஃப்ரீ எண் வந்து அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. அதே போல் தான் மகளிருக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா உடனடியாக நீங்கள் வந்து ஹெல்ப்லைன் அழைக்கலாம் சொல்லிட்டு ஒன் எயிட் ஒன் அப்படிங்கிற ஒரு நம்பரை நம்முடைய அரசாங்கம் அறிமுகப்படுத்தி வச்சுருக்காங்க. இது பெரும்பாலான பெண்களுக்கு வந்து தெரிவது கிடையாது. இந்த நம்பரை ஸ்டோர் பண்ணி வச்சுக்க எவ்வளோ நேரம் ஆகும்? ஒன் எயிட் ஒன் இந்த நம்பரை ஸ்டோர் பண்ணி வச்சுக்க. சரி, இந்த எண் இயங்குதான் அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காண்டி நாம் இன்றைக்கு காலையில் என்ன செய்தோம் அப்படின்னா அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டோம். அப்போ அது வந்து மகளிர் ஹெல்ப்லைன் அப்படிங்கிற அந்த அமைப்புக்கு போகுது. ஃபஸ்ட்டு எங்கேஜாக இருந்தது. சரி, ஓகே, எங்கேஜாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் நான். கொஞ்சம் ஒரு ஒரு கொஞ்சம் கூட தாமதிக்காமல் திடீர்னு அங்கேருந்து கால் வருது. கால் வந்து இந்த மாதிரி மகளிர் ஹெல்ப்லைன் அழைச்சிங்க, யார் நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க.
ஹலோ.
ஹலோ,
வணக்கம். உதவி மையம்.
ஒன்றும் கேட்கலைங்க. ஹலோ,
இது நூற்றி எண்பத்தி ஒன்று மகளிர் உதவி மையம்.
ஆ ஓகே மேடம். ஓகே, அது இயங்குதான்னு செக் பண்ணுறது மேடம்.
எங்களுக்கு
நம்ம ஒரு யூடியூப் சேனல் இருக்கோம்,
ஆ
யூடியூப் சேனல் வச்சுருக்கோம். சரி, அது மக்களுக்கு அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கோம்.
Okay sir.
அது ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணுறதுக்கு தான் மேடம் காலைல ட்ரை பண்ணேன்.
சரி சார், ஒர்க் ஆகும் Sir.
Okay madam.
நீங்கள் கால் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள்.
Okay okay okay. அது நிறைய குற்றங்கள் நடக்குது, அது பெண்களுக்கு இந்த நம்பர் தெரியல, ஒரு அவேர்னஸ் கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணோம்.
ம். சரிங்க சார்.
ஆ ஓகே மேடம், சரி சரி, thank you thank you.
Thanks.
கேட்டோன்னே ஒரு லேடிஸ் பேசுகிறாங்க. இந்த மாதிரி மேடம் வந்து இதை செக் பண்ணுறதுக்காண்டி நான் அடித்தேன், ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், மக்களுக்கு அவேர்னஸ் கொடுக்கணும், இந்த எண் இயங்குதான்னு பார்க்குறக்காண்டி நான் வந்து தொடர்பு கொண்டு சொல்லும்போது, இல்லை சார் இருபத்தி நாலு மணி நேரம் இந்த எண் இயங்குது, இமீடியட்டாக அழைக்க சொல்லுங்கன்னு அவங்களே சொல்கிறாங்க. ஸோ இந்த இந்த எண்ணை பார்த்தீங்கன்னா நம்முடைய அரசாங்கம் தான் அறிவிச்சிருக்கிறாங்க. அதை குறித்து ஒரு டீட்டெயிலும் பார்த்தீங்கன்னா இந்த சமூக நலத்துறை அந்த வெப்சைட்டில் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. நான் அதை உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வாட்ச் காட்டலாம்னு நினைக்கிறேன்.
இதை ஏன் நான் சொல்ல வேண்டிய தேவை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுகளில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த டோல் ஃப்ரீ எண்ணை வந்து நீங்கள் மறக்காமல் அவங்க மைண்டில் வந்து பதியும்படி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லா உறவுகளும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அத்தனை மகளிருக்கும் இந்த நம்பர் தெரியட்டும் அப்படிங்கிறத. இது வந்து பல வருஷம் ஆகிப்போச்சு, ஆனால் அவேர்னஸ் போய் சேருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஒரு திரைப்படம் மக்களை ரீச் பண்ணுற அளவுக்கு, ஒரு சீரியல் மக்களை ரீச் பண்ணுற அளவுக்கு இந்த நல்ல அவேர்னஸ்கள் வந்து மக்களை ரீச் ஆக மாட்டேங்குதுன்னா ரொம்ப வேதனையான ஒரு சம்பவமாக இருக்குது. ஆகவே இந்த வீடியோவை முடிந்த வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். அந்த சமூக நலத்துறை வெளியிட்ட அந்த அறிவிப்பையும் நம்ம படிச்சிடலாம் வாங்க.
இந்த வெப்சைட் பார்த்திங்கன்னா சமூக நலத்துறையோட வெப்சைட்டு, தமிழ்நாடு அரசு, இந்தியா. மகளிர் உதவி எண் திட்டம் ஒன் எயிட் ஒன். இதை குறித்து வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்திய அரசு ஒன் எயிட் ஒன் என்ற குறுகிய குறியீட்டை தமிழ்நாட்டிற்கு மகளிர் உதவி எண்ணாக ஒதுக்கியிருக்கிறது. வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு பரிந்துரை மூலம் தகுந்த அலுவலகத்துடன் இணைத்தல் மற்றும் நாடு முழுவதும் செயல்படுத்தப்படும் பெண்கள் தொடர்பான அரசு திட்டங்கள் பற்றிய தகவல்களை ஒரே சீரான எண் மூலம் இருபத்தி நாலு மணி நேரமும் உடனடி மற்றும் அவசரகால பதிலளிப்பதை மகளிர் உதவி எண் நோக்கமாக கொண்டு செயல்படுகிறது. தனியார் மற்றும் பொது இடங்களில் வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஒரே இடத்தில் ஒருங்கிணைந்த ஆதரவையும் உதவியும் வழங்கிட தமிழ்நாட்டில் மகளிர் உதவி எண் நிறுவப்பட்டிருக்கிறது. மகளிர் உதவி எண் ஒன் எயிட் ஒன். இந்த எண்ணின் மூலம் வழிகாட்டுதல் மற்றும் ஆலோசனை சேவைகள் தேவைப்படும் மகளிருக்கு வழங்கப்படுகிறது. தற்போது இம்மையம் ஆம்டெக்ஸ் டவர், சிப்காட் தொழிற்சாலை வளாகம், சிறுநேரி, சென்னை என்ற இடத்தில் இந்த மையம் இயங்கி வருகிறது. இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா, ஒன்று, சச்சரவுகளால் பாதிக்கப்பட்ட பெண்கள் கோரும் ஆதரவையும் தகவல்களையும் வழங்கிட இலவச இருபத்தி நாலு மணி நேர தொலைத்தொடர்பு சேவை புரிதல். அதாவது பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக அதுக்கு தீர்வு ஆலோசனை கேட்பதற்கு இந்த எண்ணை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு, நெருக்கடி மற்றும் நெருக்கடியற்ற தருணங்களில் தலையீட்டை தகுந்த முகமைகளுக்கு பரிந்துரைப்பதன் மூலம் எளிதாக்குகிறது. அதாவது பார்த்திங்கன்னா எவ்வளோ என்ன ஒரு கஷ்டமாக இருந்தாலும் உடனடியாக வந்து நம்ம இங்கே தெ தெரிவித்து நம்ம அதற்கான நிவாரணத்தை ஆலோசனை பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்கிறாங்க. மூணு, வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு அவள் வசிக்கும் அல்லது பணிபுரியும் இடம் சார்ந்த உள்ளூர் பகுதிக்குள் இருக்கும் பொருத்தமான ஆதரவு சேவைகள், அரசு திட்டங்கள் மற்றும் திட்டங்கள் பற்றிய தகவல்களை வழங்குதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு அவங்க வசிக்கும் அல்லது பணிபுரிய இடம் சார்ந்த உள்ளூர் பகுதிகளில் இருக்கும் பொருத்தமான ஆதரவு சேவைகள், அரசு திட்டங்கள் மற்றும் திட்டங்கள் பற்றிய தகவல்களை வழங்குதல் சொல்கிறாங்க. அதாவது பெண்களுக்கான எந்த ஸ்கீமாக இருந்தாலும் உடனடியாக அழைச்சி உடனடியான தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அவசர எண் ஒன் எயிட் ஒன்னை வந்து அத்தனை மகளிர்களும் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக இந்த வீடியோ நம்ம வெளியிடுகிறோம். மற்ற உறவுகளுக்கு, மற்ற பெண்களுக்கு இந்த தகவலை வந்து கடத்துங்க. இந்த வெப்சைட் லிங்க் வேணால் நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். முழுசாக வந்து இந்த திட்டத்தோட நோக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இந்த சமூக நலத்துறையில என்ன அப்படிங்கிற முழு தகவலையும் இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.